ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் தலைப்பு இங்கே வந்து தான் பார்த்தேன். பத்திரிகை ஐயா பத்திரிகை அனுப்பிச்சிருந்தாரு. வீட்டுக்கு அனுப்பிச்சது. நான் நேற்று தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால் நேற்று ராத்திரி வீட்டுக்கு வந்து அந்த பத்திரிகை மட்டும் சரி ஐயா அனுப்பிச்சிருக்கிறாருன்னு எடுத்து பையில வச்சுக்கிட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா தான் பத்திரிகை எடுத்து பிரித்து பார்த்தேன். பரவாயில்ல, அருமையான ஒரு தலைப்பு, வாழ வைக்க வந்த வள்ளல். அதுக்கு முன்னாடி யாரும் வாழலையா? அதுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஞானிகள்லாம் இருந்தாங்க. எவ்வளோ ரிஷிகள், எவ்வளோ பெரிய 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 ஞானிகள் எல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் நம்மளை வாழ வச்சாங்களா இல்லையா? ஒன்று சினிமாவில் ஒரு டைலாக், வாழ வைத்தன்னு ஒன்று அந்த சினிமாவுடைய இதுதான் வந்துச்சு. என்ன அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை. அதில் வந்து விஜயகுமார் வந்து அவங்கள நல்லா வாழ வைக்கணும், நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லி சொல்லுவார். அப்போது செந்தில் வந்து அடுத்த நாள் வந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சிருப்பாரு. என்னடா யாரா அது அப்படின்னா, இவர்கிட்ட 1000 வாழைக்கன்று இருக்குது, அவர்கிட்ட 5000 வாழைக்கன்று இருக்குது, எதுக்குடா அவங்கள கூப்பிட்டு வந்து நீங்கள் தானே வாழ வைக்கணும் வாழ வைக்கணும்னு சொன்னீங்க, அது வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து எவ்வளோ வாழை வேணாலும் வாங்கிட்டு வைக்கலாம் அப்படின்னு.
இதுக்கு முன்னாடி வந்ததோட புரிதல் அப்படிதான் இருந்தது. வள்ளல் பெருமானுக்கு முன்னாடி வந்த அத்தனை ஞானிகளும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்மளெல்லாம் வாழ வைக்கிறேன் வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாழல, நம்மளையும் வாழ வைக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய வித்தியாசம், மற்ற ஞானிகளுக்கும் வள்ளல் பெருமானுக்கும் பெரிய வித்தியாசம். அவங்கெல்லாம் இன்னைக்கு கூட நம்ம பிரபாவதி அம்மாவுடைய இதை இங்க போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு செய்தி, நாமெல்லாம் மரணம் அடைந்து விடுவோம், ஆன்மா சென்று இறைவனை சேர்றோம்னு பேசினாங்க. இதுதான் அந்த காலத்தில் எல்லா ஞானிகளும் பேசினது, ஆன்மா இறைவனை சேர்ந்து அடையும். வள்ளல் பெருமான் அதை அப்படியே அடிச்சிட்டார், கிடையவே கிடையாது. இறைவனோடு நாம் சேர வேண்டும் என்றால் தேகம் இருந்தால்தான் சாத்தியம், ஆன்மா தனித்து செயல்படாது என்று வள்ளல் பெருமான் எல்லாத்தையும் ஈடுபட்டார். இதுவரைக்கும் அந்த ஞானிகள் என்னெல்லாம் சொன்னாங்களோ அத்தனையும் வள்ளல் பெருமான் மறுத்துட்டார், அப்படியே புரட்டி போட்டுட்டார். கலை வைத்த கற்பனையை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என்றார். கலை உரைத்த கற்பனையே நம்ம மக்கள் அதை வந்து அந்த முதல் வரி விட்டு ரெண்டாவது வரி மட்டும் எடுத்துட்டாங்க நிறைய சன்மார்க்கிகள். கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம். கலைனா நூல்கள், நூல்கள் எல்லாம் கற்பனையாக சொன்னதையெல்லாம் நிஜம் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அதை குழி தோண்டி புதைக்க சொன்னார். எல்லாம் கற்பனை தெய்வங்கள், கற்பனை உருவங்கள் அனைத்தும் ஒரு தத்துவத்திற்காக, தத்துவ விளக்கத்தை சொல்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் தத்துவங்கள் எல்லாம் மறைந்து போயின, அந்த விளக்கங்கள் எல்லாம் மறைந்து போயின, தத்துவங்கள் எல்லாம் மறைந்து போயின. ஆனால் அந்த புறத்திலே சொல்லப்பட்டது மட்டும்தான் நின்று. வள்ளல் பெருமான் ஆன்மா தனித்து செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேகத்தை நாம் அழியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். மற்ற ஞானிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவணத்தோடு இருப்பாங்க, அல்ல சின்ன துண்டு மட்டும் போட்டுட்டு இருப்பாங்க. உடலை முழுவதுமாக போர்த்தியவர்கள் அப்படின்னா ஒன்று ரெண்டு பேர் தான் சொல்லலாம். வள்ளல் பெருமான் இந்த சத்து காய்ந்து விடும், தேகத்தை திறந்து வைத்திருந்தால் சத்து காய்ந்து விடும் அப்படிங்கிறார். அதை எந்த ஞானியும் சொல்லல. இப்போ உண்மையிலேயே நம்மளை வாழ வைக்க வந்தவர் அப்படின்னா இந்த தேகத்தை நித்திய தேகமாக்கி வாழ வேண்டும் என்று சொன்னது முதல் முதலில் வள்ளல் பெருமான் தான். வேற யாரும் சொல்லல. இப்ப வாழ வைக்க வந்தவர்னா இவர் தான் நம்மை உண்மையிலேயே வாழ வைக்க வந்தவர். மற்றவங்களாம் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்களாம் வாழ வச்சாங்க. வள்ளல் பெருமான் மாத்திரம்தான் இருக்கிற வரைக்கும் இல்லை, எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமான் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
அதனால தான் அந்த தலைப்பை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மை, வள்ளல் பெருமான் மாத்திரம்தான் நம்மை உண்மையாக வாழ வைக்க வந்தவர். மற்றதெல்லாம் ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர். அடுத்ததான் ரொம்ப முக்கியம், பொய்யுலகை நம்பாதீர்.
பொய்யுலகை
ஆனா நம்ம இன்னும் அந்த உலகத்தை தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்துல என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க, அடுத்த வீட்டுக்காரன, பக்கத்து வீட்டுக்காரன, எதிர் வீட்டுக்காரன, ஊர்ல இருக்கிறவன, இந்த மைக் பிடிச்சி பேசுறவன, எல்லாரையும் நம்பிட்டு இருக்கோம். என்னை விட இப்ப நம்பி தான் உட்காந்துருக்கீங்க. நம்ப வேணாம். பொய்யுலகை நம்பாதீர். சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குரு. உலகியல் சிறிதும் உடன்பிடி யாவகை ஈனமந்தோ இந்த உலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியார். இந்த உலகம் ஈனம் அப்படின்னு யாராவது நினைக்கிறோமா? இந்த உலகம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி முக்கியமா நினைக்கிறதுனால தான் இங்க ஒரு 35 பேர் 40 பேர் தான் இருக்கும். மத்தவங்க எங்க இருக்கிறாங்க?
உலகத்துக்கு.
ஈனமந்தோ இந்த உலகம்னு தெரியாம அந்த உலகம் தான் முக்கியம் இருக்கிறாங்க. உலகம் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, ஈனமந்தோ இந்த உலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அருளை நாட வேண்டும். அப்ப மற்ற ஞானிகள் எல்லாம் என்ன சொன்னாங்க? அறம் செய்ய விரும்பு நல்லா தான் சொன்னாங்க, நல்லது தானே. இப்போ இல்ல.